வணக்கங்கோ. ஊரில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வணக்கங்கோ. நாங்கள் வணக்கம் சொல்லித்தாங்க எதையுமே ஆரம்பிப்போம். பரவாயில்லைங்க சொல்லி நீங்களும் ஒரு வணக்கம் போட்டுருங்க. எங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. பிடிக்கலைனாலும் லைக் போட்டு கமெண்ட் போட்டு கழுவி கழுவி ஊற்றுங்க. அதுதான் நம்ம யூடியூப்க்கு வந்து மெயின் முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஜும்பா ஜும்புக்கா அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஏங்க இது நான் என்ன நினச்சிருக்கிறேன்னா, இது வந்து ஒரு பேய் ஓட்டுற குடோனா இல்லை குப்பை மேடான்னு தெரியல. குப்பை மேடுக்கும் குடோனுக்கும் ஒன்று தாங்க, வேறு வித்தியாசம் ஒன்றும் கிடைக்கல. ரெண்டும் ஒன்று தான் சொல்லிக்கிறாங்க. அது எனக்கு தெரியல. குடோனும் குப்பை மேடும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்துலன்னு தெரியல. சரி போயிட்டு போகுது, அது என்கிட்ட இருக்கட்டு. குறி சொல்லலாமா சூசின்னு சொல்லலாமா நீங்களே சொல்லுங்கோ. நான் இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் எப்படி நடக்கும்னு சொல்ல போகிறேன். ஆனால் ஒரே ஒரு எதிரி எனக்கு கந்தசாமி மட்டும்தான். எதிரியும் இல்லை, என்னுடைய செல்ல குழந்தையும் கூட. ஏன் அப்படின்னா அவன் நான் எது சொன்னாலும் நான் சொல்கிற கேட்குற வேலையே கிடையாது. அவனுக்கு என்னென்ன தோணுதோ அதவா செய்கிறான். அதனால நான் சொல்கிறத சொல்லிகிட்டு இருப்பேன், அவன் கேட்குறத கேட்டுகிட்டு இருப்பேன். நம்மகிட்ட வேறு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நானும் கூவி கூவி பார்க்குறேன், பேய் ஓட்டுற பேய் ஓட்டுற வாங்கணும், யாரும் வரவே மாட்டேங்கிறாங்க. நான் என்னங்க பண்ணிட்டு? அதனால சரி வேறு வழி இல்லை, இவனே பிடிச்சிக்கிட்டு அப்படியே கந்தசாமி கந்தசாமி பெருமைக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு கதையை ஓட்டிகிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறதுக்கு தலையெழுத்து திங்கோணுமே, வயிற்றுக்கு ஒரு ஏதோ கொஞ்ச நாள் கஞ்சி சோறாவது குடிக்கணுமே, அதுக்காக தான் பண்ணுறனுங்க. ஆனால் இல்லைன்னா இது மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டேனுங்க. என்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயோ நான்லாம் அப்படி பண்ண மாட்டேனுங்கோ. ஆமாம் பாருங்க, இப்போ கந்தசாமி வருவேன், என்னென்ன வேலை தில்லாலங்கடி வேலை பண்ணி வச்சுக்கான்னு பார்க்கலாமுங்களா? டே கந்தசாமி, அவனை எங்கள் இதுலேயே வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். என்ன அங்கிட்டும் இங்கிட்டும் போனால் வழியாக என்னமோ பொறுக்கி பொறுக்கி திங்கிறானாம்மா. அதனால வேண்டாம் வெளியே இந்த இது வேறு டிக் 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 அப்படின்னு வேறு போகிறானுங்க. அது என்னன்னே எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அது என்னங்க இப்படி இருக்குமாம்மா? சின்ன சின்ன குட்டி குட்டி பாட்டிலாக இருக்குமா, பெரிய பாட்டில் இருக்கும் போல இருக்குது. பச்சை கலரு சிவப்பு கலர் ஏதோ இருக்க மாட்டேங்குது. அது இப்படி ஒரு தட்டு தட்டுறானுங்க, இப்படி ஒரு தட்டு தட்டுறானுங்க, திரும்புகிறான், கொட கொட கொடன்னு குடிச்சிடுறாங்க. அடுத்த செகண்டு கண்ணெல்லாம் இப்படி வந்துடுது. பொய்யாலே போடா, என்னடா என்ன பழகிட்டு வந்திருக்கிற? என்னடா சத்தம், ஒரே சத்தமாக அமக்கால் பிடிச்ச நாயை சத்தமாக போ வேண்டாம், அமைதியாக இருக்கணும். நம்ம குடோன் என்னைக்கு அமைதி குடோன், புரியுது? சத்தம் வந்து நான் பிச்சிருக்கு நாக்கும். எப்போ பாரு சத்தம் போட்டுட்டு இருக்கிற மாதிரி விட்டுறது. நான் சத்தமாக இருக்கு, நான் என்ன?